வேத பயணத்தில் இன்று நான் பார்க்க போவது உன் பேரில் மகிழ்ச்சி. செப்பனியா 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். எனக்கன்பான தேவஜனமே, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உங்கள் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். உங்கள் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். ஆம், நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் தேவன் அவர் எப்பொழுதும் உங்கள் பேரில் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் மாற வேண்டும். அவருக்கு பிரியமானவைகளை செய்யும் போது நிச்சயம் அவர் உங்கள் பேரில் மகிழ்ச்சியாய் இருப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.